நாளைக்கு ஒரு வழக்கு காலையில போனும்க்கரவண்டிக்கு அப்புறம் சேலத்துல வழக்கு இப்படி ஒவ்வொன்னா போகணும் ஒரே நேரத்துல ரெண்டு மூணு வழக்குன்னா ஒரு ஒரு ஆள் தானே இருக்கேன் ஏ இல்ல நாலஞ்சு உருவாக்கி அனுப்ப முடியாதுல்ல அதனால ஒவ்வொன்றா தான் செய்யணும் என்னாலதான் அவங்களுக்கு நெருக்கடி அதனாலதான் இந்த வேலையை செய்றாங்க என்ன நெருக்கடி சொல்லுங்க எனக்கு என்ன நெருக்கடி

வலியோரு சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசல்கள் உலக அழுதல் நிலையம் நம்ம நம்மதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த திமிர் இல்ல அதனால போடுற ஆட்டம் தான் அது அப்புறம் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் எதிர்கொள் வேணாம் பயப்படுறாங்க நாடாளுமன்ற செயலாளர் மகேந்திரன் தற்போதையா அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அவங்க உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தங்கச்சி ஒரு ஒரு தேவை இருக்கும் அது கிடைக்கல இல்லைன்னு ஒண்ணு போவாங்க இது கட்சிக்குள்ள வளர்ற போது ஏற்படுகிற சின்ன சின்ன போட்டிகள் தான் நான் இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல இவர் வந்துட்டாருன்னா அந்த இடம் தனக்கு கிடைக்கல என்னாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இது வளர்ற கட்சி அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருக்க முடியாது தொடர்ந்து பெரியார் குறித்து பிறகு பிறகுதான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு விளையாடுறாங்க அதெல்லாம் அவங்களுக்கு பெரியார பத்தி ஒரு புரிதலும் இல்லை ஒரு குறிக்கோளும் இல்லை அதுக்கு முன்னாடி இருந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க பெரியாருக்கு இதுக்கு என்ன தான் பெரியாரை பத்தி நான் பேசுறேன் பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க அதெல்லாம் பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம் பெரியாரை கொண்டாட நினைக்கிறவங்க பெரியாரை புகழ்ந்து பேச நான் வேண்டியதான பெரியார் இதெல்லாம் நான் பேசுனேன் அதெல்லாம் பேசலேன்னு மறுக்கணும் இல்லைன்னா ஏன் பேசினாருன்னு விளக்களிக்கணும் அதை விட்டுட்டு அவதூற பேசிட்டு விடாது இந்த படம் போய் அதான் பார்த்தது போய் அதை போய் இது போயின்னு பேசிட்டு அவர் பேசுகிறத இப்போ அப்படின்னு

ஒரு ஒழுங்கீனமான அவதூறான அநாகரிகமான அரசியலை என் பயனிடத்தில் கட்டமைச்சது திராவிட கோட்பாடு அதுவும் பேரறிஞர் அண்ணா வரைக்கும் சரியாக இருந்தது என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த நாற்காலியில் போய் உட்கார்ந்தாங்களோ அன்னைக்கு தான் இந்த வாடகை வாய்கள் வருகிறது வசவு வாடுறது தனிப்பட்ட முறையில் ஏற்றுகிறது அது அதிமுக ஆட்சி காலங்களோடு நடக்காது இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால் திராவிட மாடல்ங்கிறீங்க ஆனால் விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுக்குரியீங்க என் தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதான துணி விருந்தா எல்லாமே ஏமாற்று என்னுடைய அடையாளங்கள் என்னுடைய கலை என்னுடைய இருக்க இலக்கியம் என்னுடைய நாகரிகம் இருக்க வேண்டிய இடத்துலலாம் திராவிட கட்டிடக்கலை திராவிட நாகரிகம் இது எப்படியே இருக்கிறது என் அடையாளங்களை எல்லாம் அழித்து ஒழித்து என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல் புகழ் உழைப்பு ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு பெரியார் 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 எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து அந்த நிறுவ ஒற்றை குறியிட்டுள்ள மற்றவர்கள்லாம் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில் மற்றவர்கள் திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று மறுப்பது யாரு எதிர்ப்பது யாரு யார் இருக்குது அங்கதான் இருந்தோம் திருப்ப பயணி என் முன்னவர்கள்லாம் இந்த கொள்கை சரின்னு தான் பார்த்து வந்தாங்க யாரு இந்த எங்க ஐயா எங்க தாத்தா தேவன் பாவானர் கூட கடைசிக்கு தான் திராவிடம் தீதுன்னு வர்றாரு பாவேந்தர் கூட வென்று வருவான் திராவிட காலம் தான் வர்றாரு கடைசிக்கு நாம் தமிழர் என்று முரசரை பயன் வர்றாரு எங்க தாத்தா திக்கையாப்பை விஸ்வநாதன் எல்லா அண்ணல் தங்கும் எல்லாம் அங்கிருந்தவங்க தான் கடைசியா எல்லாரும் அப்படித்தான் நான் அங்கிருந்தவங்க தான் கடைசியா பார்க்கும்போது இவன் எனக்கு நான் கொண்டாடப்பட வேண்டிய கொள்கைக்காரன் இல்லை துண்டாடப்பட வேண்டிய கொள்ளைக்காரன் தெரிஞ்சவர்கள் தான் எடுத்து சண்டை செய்ய வேண்டியது இருக்கு இப்ப என்ன இருக்கு எனக்கு சொல்லுங்க என்ன இருக்கு என்ன இருக்கு இந்த புதிய கல்விக்குள் எதுக்குங்கிறத இல்லையா உங்க மனசு அந்த சொல்லிட்டு சொல்லுங்க ஐயா ஜவஹர் நேசன் எதற்காக அந்த அந்த இதுல இருந்து விலை வெளியில வந்தார் யாராவது சொல்லு புதிய கல்விக் கொள்கை அப்படியே இவங்க ஏற்கிறார்கள் அதுக்கு மேல நம்ம இங்க இருந்து அங்கிருந்து பயணிலிருந்து வெளியில வந்தேன்னு அவர் பயிற்று கொடுத்தது இல்லந்தேடி கல்வி எந்த எதில இருக்கு புதிய கல்விக் கொள்கையில இருக்குல்ல எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துறீங்க இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க இந்தியில சோருட்டி விட்டுறீங்க இந்தியில பேசி வாக்கு வாக்கிறீங்க உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி ரெண்டாவது மொழியா இருக்கு இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க அப்ப இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க ஆ ஒன்னா இந்த மதவாதத்தை எதிர்க்கிறோம் பாசிசத்தை எதிர்க்கிறோம் இது இது எவ்வளவு பெரிய ஏமாற்று பாருங்க அப்போ அதை ஏற்க முடியாது அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை எதிர்க்கும் போது அதனுடைய தலகர்த்தாவா இவங்க ஆ உன்னா பெரியார் பெரியார் வரும்போது வரும்போது போட வேண்டியது நீங்க ஒரு அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கீங்க நான் நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன் என் தாய்மொழி எனக்கு தமிழ் என் மொழி எனக்கு முகம் முகவரி அடையாளம் எனக்கு உயிர் மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி எங்களுக்கு உயிர் என் மொழி வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல இயற்கையின் அருங்கொடை அது இறைவனால் உருவாக்கப்பட்டது மணி நெற்றி உமிழ் சங்கன் தளர் சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான் அந்த மொழியை வந்து என் மொழியை உலக மொழிகளின் தாய் தொன்மையான மொழி நாட்டின் பிரதமரே போய் உலகம் புற பேசிட்டு வர்றாரு உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ் எங்க நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றது எல்லா மொழிகளின் எல்லா தேசிய இனங்களில் அமெரிக்க மொழிகள் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் ஜப்பானிய மொழி சுசுமோனோ எல்லாருமே சொல்றான் ஒரு முதன் மொழி தமிழ் ஆதி மொழி தமிழ் அந்த மொழியை நீங்க அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்றீங்க அப்புறம் நீங்களே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திக்காங்க அறிவியல் மொழி இல்லையா அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதிபகன் முதற்கு உலக அதுக்கு பொழிப்புரை என்ன பிக்பேங் தேரே அன்னைக்கு என் பாட்டம் பாடிட்டு போறான் என்கிட்ட மருத்துவம் இல்லைங்கிறீங்க மருந்தான வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அருந்திய மருத்துவம் இல்லையா பசித்து புசி நீங்க அவை பார்னது மருத்துவம் இல்லையா நீங்க இவ்வளவு விஞ்ஞான அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த போறது கபசுரம் குடிக்கணும் சொன்னீங்க கொரோனா விடிய நிலவேம்பு நிலவேம்புபடினு ஓடுறீங்க இல்லையா அப்ப என்கிட்ட மருத்துவம் இல்லாமையா மருத்துவ குணம் இல்லையா என் இல்ல இல்லாமயா சும்மா எதையாவது போட்டு இந்த மொழிய வந்து சனி என்கிறது முராண்டி மொழிங்கிறது இது முட்டாளிகளின் பாசைங்கிறது முட்டாளிகளின் பாசைன்னா நாங்கள்லாம் முட்டாளா உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா சொல்லுங்க முட்டாள்களா அப்புறம் அப்ப இந்த மாதிரி அந்த அடிப்படையில அவர் எனக்கு எதிரியாயிருந்தாரு எந்த இடத்துல எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பாப்பாட்டியும் மகன் எழுதிரு சொல்லுங்க எந்த சாஸ்திரத்தில் எழுதி எந்த சாஸ்திரத்தில் எழுதி இருக்கு பிராமணன் சத்ரியன் வைசியன் சூத்திரன் எழுதி அம்பேத்கர் தாண்டின்னு கொடிய ஒரு வர்ணம் பஞ்சமர்னு ஒண்ணு இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கு இந்த நிலப்பரம் முழுமைக்கு எழுபதுல இருந்து எழுபத்தி அஞ்சுல இருந்து எண்பது விழுக்காடு வர சூத்திரன் இருக்கான் அது கன்னடத்துலயும் இருக்கான் தெலுங்குலயும் இருக்கான் மகாராஷ்டிரால இருக்கான் மராட்டியத்தில இருக்கான் மலையாளத்திலயும் இருக்கான் ஆனா இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான் ஒன்னே வேஷி மகன்ட்டான் ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்னா என்னைய மட்டும் சிறப்பா என்னைய மட்டும் ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையா வருது நீ யாரு முதல்ல நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க தெலுங்கு இருக்கீங்க கன்னடம் இருக்கிறீங்க மலையாளி இருக்கிற துளுவர் இருக்கிற மராட்டி இருக்கிற பீகார் இருக்கிறீ எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்க வந்த ஒரு கன்னடர் உன் தாய்மொழி அது தெலுங்கோ அல்லது கன்னடமோ நீ இங்க உட்கார்ந்துட்டு என்னுடைய மொழியை அதுல என்ன இருக்கு அது ஒரு சனிய விட்டு ஒழி அது முட்டாள்களின் மொழி தமிழ் படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ளா இல்ல இதெல்லாம் என்னது அப்ப தெலுங்குல இருக்கா அப்ப கன்னடத்துல இருக்கா இப்ப மலையாளத்துல இருக்க என்னது உன் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிறாங்க படிக்க வச்சா எங்க பாட்டேன் வள்ளுவன் கம்பன் கவிழா யாரு படிக்க வச்சு நீங்கள பண்ணிட்டு அழக கூடாது பள்ளிக்கூடம் திறந்து ஆயிரம் கணக்கில் படிக்க வச்சான் என் தாத்தங்க காமராஜ் படிக்க பிள்ளைகள் வரல பசியோட பாடம் மண்டையில ஏறாதுன்னு உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறுபட்டான் கையேந்தி நின்னா அந்த மகன் எல்லாம் கொடை கொடுங்க பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி பெரியார் கொடுத்த ஒரு நன்கடை சொல்லுங்க இந்தாங்க காமராஜ் எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான் அரிசியை மூட்டை மூட்டை ஏத்தி கொடுத்தான் விறகு கட்ட கட்டு கட்ட ஏத்தி விட்டான் முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க மக்கள் ஏகமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான் நீங்க கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாபு ஏற்றதால் உறக்கூடாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாவாடு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழமை நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு ஏதாவது எழுதிருக்கீங்களா சும்மா வாய்க்கு வந்த நா படிக்க வச்சேனா தான் படிக்க யாரு நீ எங்க படிக்க வச்ச என்ன படிக்க வச்சேன் வீட்டுல இருந்து கைதறி தேவை போறதாவும் தவிர அது என்ன நானு எதிர்பார்த்த காத்து இருக்கேன் பையில வந்து பெற்ற சுத்தி இருக்கா என்ன தம்பி இதெல்லாம் என்ன தம்பி என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி என் ஒருவன் உழைப்பு பத்தாது எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூக்கி உட்கார வைப்பாங்க உங்க திரும்ப எங்க தலைவனை யாரு தெரியுமா இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல பதினாலு வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை பதினெட்டு வயசுல ஆல்பர்ட் துறை சுற்றுற ரமீச விட சரியா முளைகள் அவரை பத்து லட்சம் தலைக்கு விதிச்சு நாடுங்களை அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு பத்து லட்சம் பரிசு அறிவிச்சு அந்த பிரபாகரன்கிற பேரையும் அவரை அந்த நாடு முழுக்க பரப்புரை பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவனை அடையாளங்காட்டின எங்க இன எதிரிச்சு இங்கலந்தான் என்னைய ஒன்றரை வருஷம் தொடச்ச சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறைக்க உறுதியா நான் ரொம்ப நன்றி கடன் பட்டேன் அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல ரெண்டு மடங்கு வளர்த்து விடணும்ல அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும் இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு சிறையில போட்டா நல்லா படிக்கலாம் புரியுதா இன்னும் கொஞ்சம் அறிவு வெறி விஷயத்துக்கு வரலாம் அதுக்கெல்லாம் பயப்பா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி